Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு வழியாக மோடி 10ஆம் தேதி வயநாடு போகிறார் அப்படின்னு செய்தி வந்திருக்கிறது.
ஆமா. அதாவது என்னன்னா, எல்லா நிவாரண பணிகளும் முடிஞ்சு, மீட்பு பணிகள்லாம் முடிஞ்சு, எல்லாரும் மக்கள் எல்லாம் அந்த இயல்பு வாழ்க்கைக்கு பழகக்கூடிய நேரத்தில் வந்து போகும்பொழுது என்னென்னா, சரி என்ன தேவைன்னு வந்துட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி மக்களும் வந்து அந்த மாதிரி ஆகிடும்.
ஆமாம், சொன்னால் இல்லை சாப்பிட்டு சாயந்தரம் தடுவோம் அப்படிங்கிற மாதிரியானது, சாவகாசமாக போவோம் அப்படின்னு.
ஸோ போவோங்கிறது தான். ஒரு துயர நேரத்தில் அந்த துயரத்தில் நான் உங்கள் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் ஆறுதல் அப்படிங்கிறது தான் விஷயம். இல்லை நீங்கள் வேலையை செய்யுங்க, நாங்கள் இவ்வளோ மத்திய அரசாங்கத்துலேருந்து இவ்வளோ நிதி ஒதுக்குறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தாமதமாக வர்றதும்
அதான் முதல்ல அலர்ட் கொடுத்துட்டோமே, ரெட் அலர்ட் கொடுத்துட்டோமே.
அதுவே மோசடியான விஷயங்கிறது இருக்குல்ல. ஸோ அதனால் என்ன, எதுவுமே இல்லாமல் சாவகாசமாக வந்து சாப்பிட்டு போகிறது அப்படிங்கிறது தான்.
அதாவது நாங்கள் மத்திய அரசுகிட்ட இருந்து நாங்கள் வந்து நிதியெல்லாம் தர மாட்டோம், அலர்ட் வேணால் தருவோம் அப்படிங்கிற
அதுதான் அந்த அலாட்டுமே கூட வந்து துல்லியமான அலாட் கிடையாதுங்கல்ல.
விளையாட்டா அலர்ட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க.
விளையாட்டு அலாட்டு சொன்னது மாதிரி தான் அது இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் உள்ளது. ஸோ அதுதான் கொஞ்சம் பொறுமையாக வந்து சாவகாசமாக வந்து பந்தியில் உட்கார்றதுங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் இது.
எப்படியோ ஒரு வழியாக 10ஆம் தேதி வர்ற அப்படியே இல்லைன்னா அது ஒரு 2 மாதம் கழிச்சு வந்துட்டா அப்படின்னா ஒரு வகையில் அந்த பாமக கிடைத்த வெற்றி மாதிரி இது நம்மளுக்கு கிடைத்த வெற்றின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளுமே வந்து மோடி வயநாடு போவாரா அப்படின்னு பேசியிருந்தோம்.
ஆமாம்,
பல பேர் ஊரே வந்து கழுவி கழுவி ஊற்றியதற்கு பிறகு வயநாட்டுக்கு போகிறார்.
போகிறார். போகிறதுனூட வந்து என்னென்னா, அந்த பாதிப்புகளை உணர்ந்து அங்கே தேவையான நிதி உதவியை விரைந்து அளிக்கணும் அப்படிங்கிறது தான். அது போகிறதுனால அது நடக்கணும்.
ஆமாம், நிச்சயமாக வந்து கை கொடுக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகோள் வைத்துக் கொள்வோம்.
ஆமாம்.
சரி, நிகழ்ச்சிக்கு போவோம். இது முச்சந்தி ஷோ, நான் உங்கள் சுகுணா திவாகர்.
நான் நிறை மகேந்திரன்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விட, உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.
நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்திலே பார்த்தோம்னா 2 துயர நிகழ்ச்சிகளோடு ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்கிறது.
ஆமாம்
ஒரு மரணம், புத்ததேவ் பட்டாச்சாரியா, அதாவது மேற்கு வங்காளத்தில் ஜோதிபாசிற்கு பிறகு முதல்வராக இருந்தவர், மேற்கு வங்காளத்தில் கடைசி கம்யூனிஸ்ட் முதல்வருமே கூட, அதாவது இப்போதைக்கு நிலவரம் வரைக்குமே.
ஆமாம். 10 ஆண்டுகள் 2000லேருந்து 2001லேருந்து 2011 வரையும் வந்து முதலமைச்சராக இருந்தவர் ஜோதிபாசுக்கு பிறகு.
ஆமாம், முதலமைச்சராக அவர் இருந்தார்.
அதாவது உங்களுக்கு 1977லேருந்து 2000 வரையிலும் அங்கே வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி தான். அப்படி ஒரு வலுவான ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க புத்ததேவ பட்டாச்சாரிக்கு பிறகு அங்கே ஆட்சி அதிகாரத்தில் இல்லை.
இல்லை,
அவருடைய இறப்பு வந்து உண்மையில் அந்த கட்சிக்காரங்களுக்கு ஒரு வருத்தமான விஷயம்தான்.
பெரிய இழப்பு தான் சொல்லுவார். ஒரு மூத்த இடதுசாரி தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் புத்ததேவ பட்டாச்சாரியுடைய மறைவுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வோம்.
தான் சிந்தனை. ஆமாம், அது
அதே மாதிரி அந்த வினேஷ் போகத் அவங்க வந்து கடைசியாக பார்த்தோம்னு சொன்னால், நாம் பேசியதற்கு பிறகே கூட பல்வேறு விதமான அப்டேட்ஸ், பிடி உஷா அங்கேருந்து அங்கே போயிருந்தாங்க, இந்திய ஒலிம்பிக் சங்கத்துடைய தலைவர், அவங்கெல்லாம் போய் முறையீடெல்லாம் பண்ண பிறகும் ஒலிம்பிக் சம்மேளனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற தகவல் தான் வந்தது.
ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கடைசியில் என்னென்னா வந்து அந்த 100 கிராம் அப்படிங்கிறது என்னென்னா 2 கிலோ ஆக்சுவலாக எடை கூடி இருக்குது அவங்களுக்கு. எடை 2 கிலோ எடை கூடாம அவங்களுக்கு என்னன்னா அந்த 8 மணி நேர இடைவெளியில் 3 வீராங்கனைகளோட அவங்க வந்து தொடர்ச்சியாக போட்டியிடுவாங்கப்ப உடம்பு டயர்டாயிரும் இல்லையா?
தொடர்ந்து
அதனால உணவுகள் எடுத்துருக்கிறாங்க. அதில் 2 கிலோ கூடவுமே 2 கிலோ கூடியது தெரிஞ்சோன்னே இரவு முழுக்க பயிற்சிகள் பண்ணியிருக்காங்க. பல்வேறு பயிற்சிகள்.
ஆக்சுவலாக அவங்களுடைய பயிற்சியாளரும் அவங்களுடைய மருத்துவரும் தான் இதுக்கான தெளிவான விளக்கம் சொல்ல முடியுங்கிற விமர்சனங்கள் தொடர்ந்து எழுந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 8 மணி நேர இடைவெளியில் எப்படி வந்து, ஏன்னா அவங்க 53 கிலோவில் தான் போட்டிக்கிட்டு இருந்தவங்க 50 கிலோவுக்குள்ளே வர்றாங்க. அவங்க 3 பேரோடையும் விளையாடுவதற்கு முன்னாடி 50 கிலோவுக்குள்ளே இருக்கிறாங்க. விளையாடி முடித்ததுக்கு அப்புறம் அடுத்த போட்டிக்கு தயாராகிறதுக்கு இடையில வந்து 2 கிலோ ஏறி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட தகவல்கள் வருது. அப்போ அவங்களோட பயிற்சியாளரும் மருத்துவரும் அதுக்கு உரிய விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு. அதற்கு இடையில அதுதான் நூலிலே தவற விடுவதுங்கிறது இருக்குல்ல, அந்த வெள்ளியாவது எல்லா விதமான முயற்சிகளும் செஞ்சுருக்காங்க.
ஆமாம், சரி, முடியெல்லாம் வேறு வெட்டி பார்த்துருக்குறாங்க.
அதில் முக்கியமாக என்னென்னா அவங்களுக்கு வெள்ளி பதக்கமாவது ஒலிம்பிக் சம்மேளனம் வந்து அறிவிக்கிறது ஒரு முறையாக இருந்திருக்கும். ஏன்னா அமெரிக்க விளையாட்டு வீரர் வந்து இப்போ அதுக்கான கோரிக்கை வச்சிருக்கிறாரு.
ம்
அதாவது அந்த பதக்கம் அவங்களுக்கு வர வேண்டிய பதக்கம் அது யாருக்குமே போகாதுங்கிற இடம் ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துலேருந்து அவங்க நான் வந்து இந்த மல்யுத்த போட்டியிலேருந்து நான் இதுக்கு பிறகு என்னட்ட போகிற.
ம் ஓய்வு பெறுகிறாங்க. இந்த போட்டியிலேருந்தே வந்து ஓய்வு பெறுகிறேன் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் ஹரியானா அரசு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வந்து அவங்க ஒரு வெள்ளிப்பதக்கம் கிடைத்த ஒரு வீரருக்கான எல்லாவித சலுகைகளும் அவருக்கு கிடைக்கும்.
ஆமாம், ஆக்சுவலாக அதில் ஒரு முக்கியமான என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த விளையாட்டு வீரர்களை பொறுத்தளவுக்கு இந்த உடல் எடையை கூட்டுவது குறைப்பதுங்கிறது ஒரு விஷயமே கிடையாது.
ம்
இவங்க வந்து இதுக்கு முன்னாடி டோக்கியோ ஒலிம்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 53 கிலோ பிரிவில் வந்து விளையாடி இருக்கிறாங்க.
ம்
அப்போ 400 கிராம் எடை அதிகரித்ததுனால வந்து போட்டியிலேருந்து விலகி இருக்கிறாங்க, போட்டியிலேருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க.
ம்
ஸோ அதனால் இந்த விளையாட்டு வீரர்களுடைய எடை அதிகரிக்கிறது குறைக்கிறதுங்கிறது இவங்களுக்கு புதுசும் கிடையாது, அல்லது அந்த விதிகள்லையும் உள்ள விஷய சர்ச்சையும் கிடையாது. பாலியல் சர்ச்சையில் சிக்கின எம்பியை பதவி விலக்க வேண்டும்ங்கிற கோரிக்கையில் போராடினதுல இவங்க முக்கியமான நபர்.
ம்
குறிப்பாக அந்த போகத் சகோதரிங்கிற பொறுத்தவங்க ஹரியானா மாநிலத்தில் மிக முக்கியமான ஒரு சகோதரிகள், 6 பேர் கொண்ட சகோதரிகள் குடும்பம் அது. அதுதான் தங்கல்னு ஒரு திரைப்படத்தில் அந்த கதையாக எடுத்திருப்பாங்க.
ஆமாம்.
அந்த சகோதரிகள் பஜ்ரங் புனியாவில் இவங்களோட சகோதரி ஒருத்தர் தான் திருமணம் பண்ணியிருக்காரு.
ம்
ஸோ இப்படி அந்த மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவரை நீக்க வேண்டுங்கிற சர்ச்சையில் மிக தீவிரமாக போராடிய ஒரு விளையாட்டு வீரரை நம்ம உங்களை பார்க்குறோம். அதோட கனெக்ட் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, அப்போ அவருக்கு இந்த நேரத்தில் இழைக்கப்பட்ட துரோகமாக அதை வந்து பார்க்கப்படுது, பேசப்படுது அப்படிங்கிறது தான்.
ம்
இதற்கு மேலேயும் என்னாட்ட போராடுறதுக்கான வலு கிடையாது அப்படிங்கிறது அவங்க சொன்ன வார்த்தையை வந்து விளையாட்டுக்கான வார்த்தைகள் மட்டும் கிடையாது, இந்த விளையாட்டினுடைய அரசியலுக்கு எதிராகவும் என்னால் போராட முடியல அப்படிங்கிறது தான், அதை புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான்.
ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து. ஆமாம் ஆமாம். அதே நேரத்தில் இன்னொரு மல்யுத்த வீராங்கனையுமே சர்ச்சைகள் சிக்கி இருக்கிறார். வந்து இந்தியாவுடைய மல்யுத்த வீராங்கனை ஆண்டிம் பங்கல் அப்படிங்கிறவங்க அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம்
என்ன காரணம்னா அவங்களுடைய அந்த ஐடென்டி கார்டு இருக்கு இல்லையா, அந்த ஐடென்டி கார்டை தன்னுடைய சகோதரிக்கு கொடுத்துருக்குறாங்க ஒலிம்பிக் கிராமத்தில் போய் பார்க்கறதுக்காக.
ஆமாம்.
அது வந்து அந்த ஒலிம்பிக்கினுடைய அடிப்படை விதிகளுக்கு மீறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களை தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள்.
ஆக்சுவலாக நம்ம இந்த ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்கள் தயார்படுத்தி இந்தியா அனுப்புறதுக்கே கூட இன்னும் நிறைய தயாராக வேண்டியிருக்கு. நம்ம இந்த முறை அனுப்பியிருக்கிற வீரர்கள் 100 பேர் அப்படின்னா அதுக்கான அதிகாரிகளே 150 பேர் அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல்கள்லாம் பார்க்க முடியுது. 1947 தான் நம்மளும் சுதந்திரம் அடைந்தோம். சீனா போன்ற நாடுகளுக்குமே வந்து விடுதலை கிடைச்சது. ஆனால் நாமளால் ஏன் வந்து ஒலிம்பிக் பதக்கப்பட்டியலில் இன்னும் 2 இலக்கங்களை தாண்ட முடியலை, 2 இலக்கத்துக்குள்ளே கூட நம்ம நெருங்கி வர முடியலை அப்படிங்கிற நெருக்கடி இருக்குது 50-60 வருஷங்களில்.
இல்லை, அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேஸ்ட் அப்படிங்கிறது நம்ம ஒரு மிக முக்கியமான காரணமாக பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து கிரிக்கெட்டுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் மற்ற விளையாட்டுகளுக்கு கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிற அடிப்படையான ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்கிறது.
ஆமாம், இருக்கு.
கிரிக்கெட்டுக்கு ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிரிக்கெட் வரலாற்றையே பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் அணி இங்கே உருவாக்கப்பட்ட பொழுது மதம் சார்ந்த அணிகளாக தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம்.
இந்து அணி, சீக்கிய அணி, கிறிஸ்துவ அணி, முஸ்லீம் அணி அப்படிலாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இந்து கிரிக்கெட் அணியில் வந்து மிக திறமை வாய்ந்த ஒரு வீரர் அப்படின்னா பாலு அப்படிங்கிற ஒரு தலித் வீரர் இருந்திருக்கிறார்.
ம்.
ஆனால் வந்து அவரை கேப்டன் ஆக்காம ஒரு பார்ப்பனரை தான் ஆக்கியிருக்காங்க. அந்த பாலு தான் பூனா ஒப்பந்தத்தின் பொழுது வந்து காந்தியினுடைய சார்பாக கையெழுத்து போட்டவர்.
சரிதான்.
ஏன் அப்படி வந்து ஏன் வந்து பார்ப்பனர்கள் வந்து அந்த கிரிக்கெட்டை வந்து தொடர்ச்சியாக ஊக்குவிக்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு இரண்டு மிக முக்கியமான காரணம் சொல்லப்படுகிறது. என்னன்னா, ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மற்ற விளையாட்டுகளை விட கிரிக்கெட்டில் தான் ஒருத்தர் இன்னொருத்தரை தொடுவதற்கான தேவையே கிடையாது.
ஆமாம்.
நீங்கள் மற்ற கபடியாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், எந்த விளையாட்டாக இருந்தாலும் ஒருத்தரை தொட வேண்டிய அவசியம் இருக்குது. கிரிக்கெட்டில் வந்து நீங்கள் யாருமே தொடரல, அவர் அந்த தூரத்தில் இருப்பார், இவர் இந்த தூரத்தில் இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் அடிப்படையில் வந்து இது தீண்டாமைக்கு ஒரு வசதியாக இருக்கிறது.
அன்டச்சபிள். ஆமாம், ஆமாம்.
ரெண்டாவது, மற்ற விளையாட்டுகளை விட உடல் உழைப்புங்கிறது ரொம்ப குறைவான ஒரு விளையாட்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் என்னென்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர், பெரும்பாலும் பார்ப்பனர்கள் ஸ்பின் பவுலராக இருப்பாங்க. ஃபாஸ்ட் பவுலிங்கிறது ஒரு உடல் உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒன்று.
கண்டிப்பாக.
அதனால தான் கபில்தேவ் வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலரு வந்து ஒரு நமக்கான கோப்பை வாங்கி கொடுத்த ஒரு நான் பிராமின்.
ம். ம்.
அதுக்கு பிறகு பார்த்தா பார்ப்பனருடைய ஆதிக்கம் தான் தொடர்ச்சியாக கிரிக்கெட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்ப்பனர்கள் நீங்கள் வந்து சேர்க்கிறதே வந்து பெரும்பாலும் பார்ப்பனர்களுக்கு தான் சேர்ப்பதுங்கிறது ஒரு வழக்கம்.
ஏன்னா இப்போ இங்கே வந்து நம்ம வந்து சர்வதேச போட்டி நடத்தின பொழுது, கிரிக்கெட்டோட உலகக்கோப்பை நடக்கும் பொழுது, வெளிநாட்டு விளையாட்டு வீரர்களுக்கு வந்து மாட்டிறைச்சி உணவு கூட இங்கே தடை தான்
ஆமாம், தொடக்கூடாது, தீட்டாயிடும், ஐயோ தொடக்கூடாது, நீங்கள் சாப்பிடாதே அப்படிங்கிற மாதிரி ஆச்சு இல்லையா?
பண்ணல. அதனால்
அதனால வந்து இந்த விளையாட்டே பார்ப்பனை மயமான ஒரு காரணத்தினால் மற்ற விளையாட்டுகளுக்கு போதுமான கவனம் குவிக்கப்படாத ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
நிச்சயமா. ஆமாம்.
பெரும்பாலும் இந்த மல்யுத்தத்தில் எந்த பார்ப்பனர்கள் வந்து மல்யுத்தத்தில் பங்கேற்கிறாங்க?
கிடையவே கிடையாது.
ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் பெரும்பாலும் இந்த மாதிரியான தடகள விளையாட்டு போட்டிகள் கலந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு போதுமான அளவிற்கான ஒரு சமச்சீர் உணவோ அதற்கான பயிற்சியோ அதற்கான முக்கியத்துவமோ வந்து அதிக அளவில் கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம்.
நம்மள்ட்ட ஆமாம்.
இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது.
இதோட சேர்த்து தான் பார்க்க வேண்டியது.
வன்னியர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு அந்த பிரச்சனை தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். தமிழ்நாடு அரசிடமிருந்து ஒரு ஆர்டிஐ தகவல் வந்ததுமே இந்த பக்கம் பாமக வந்து கொந்தளிப்பு, எங்களுக்கு போதுமான அளவுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை அப்படிங்கலாம் பார்க்குறோம்.
ஆமாம்.
இதை தாண்டி இதுக்கிடையில் குறுக்குச்சால் ஓட்டியிருக்கிறார் விசிகாவுடைய எம்பி ரவிக்குமார்.
ரவிக்குமார் அது என்னென்னா, அவங்க வந்து சொல்லலை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மாதிரின்னு சொல்லலை. ஆக்சுவலாக பட்டியலின மக்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டில் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு இருக்குது. அந்த அந்த உள்ஒதுக்கீட்டுக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் அவர் வச்சுருக்காரு. அப்படியே வந்து பட்டியலின மக்களை நீங்கள் பிரிக்கிற வேலையை செய்கிறீங்க, இந்த உள்ஒதுக்கீடு கூட குடிக்கக்கூடாது. ஸோ அப்போ சரியான டேட்டா வச்சுக்கிட்ட பிறகு அந்த ஒதுக்கீடை கொடுக்குறதா சரியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் இந்த உள்ஒதுக்கீடு தொடர்பான அதிகாரம் இருக்குல்ல, உள்ஒதுக்கீடை அறிவிக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு கொடுக்கக்கூடாது, அது ஒன்றிய அரசு கையில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது வந்து அந்த கட்சியினுடைய நிலைப்பாடா அப்படிங்கிறத இன்னும் தெளிவுபடுத்தலை
அது அவர் தனி ஒரு வாய்ஸாக தான் ஒலிக்கிறது. ஜனார்த்தனன் கமிட்டின்னு ஒரு கமிட்டி போட்டு அது கொடுத்த தரவுகள் அடிப்படையில் தான் உள்ளிட அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
கொடுக்குறாங்க.
நீதிமன்றமும் அதை வந்து ஏற்றுக்கொண்டு விட்டது. ஆனால் இதில் இன்னொரு ஆபத்தான ஒரு விஷயம் ரவிக்குமார் முன்வைப்பதில் என்னன்னா, அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னால், இந்த உள்ளிட ஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு கொடுத்ததை போல பறையர்கள் ஆதி திராவிடர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறார்.
ம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து எம்பிசியில் வந்து வன்னியர்கள் தான் வந்து அதிகமான பெரும்பான்மை சாதிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து 10.5% இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கொடுக்கணும்.
ஆனால் வந்து ஆர்டிஐ தகவல் படி பார்த்தா அதோட கூடுதலாக இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா எம்பிசியில் அவங்க பெரும்பான்மை ஜாதி மாதிரி ஆதி திராவிடர்களை பட்டியல் இனத்தில் நாங்கள் தான் வந்து பெரும்பான்மை ஜாதி, பறையர்கள் தான் பெரும்பான்மை ஜாதிங்கிறனால எங்களுக்கு வந்து பெரிய அளவில் இடஒதுக்கீடு கொடுங்க, உள்ளீடு ஒதுக்கீடு கொடுங்க அப்படிங்கிறார்.
ஆமாம். ஒதுக்கீடு கொடுங்க.
இப்போ அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, இடஒதுக்கீடு அல்லது சமூக நீதி தத்துவம் அப்படிங்கிறது பெரும்பான்மை சாதிகளுக்கு மட்டுமான இடஒதுக்கீடா அல்லது பின்தங்கிய ஜாதிகளுக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டுமா அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி.
நிச்சயமா. கேள்வி.
என்னன்னா, இப்போ பெரியார் காலகட்டத்தில் அல்லது நீதி கட்சி காலகட்டத்தில் பேசப்பட்ட வகுப்பாரி பிரதிநிதித்துவம் என்பது இடஒதுக்கீடு கூட இல்லை, இடப்பங்கீடு.
ஆமாம்.
இருக்கக்கூடிய இடங்களை எல்லா சாதிகளும் அவரவர்களுடைய பிரதிநிதித்துவத்துக்கு ஏற்றாற்போல பங்கீடு செய்து கொள்வது அப்படிங்கிறது.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிறது 100% இடப்பங்கீடு கிடையாது. நம்மகிட்ட 69% இங்கே இருக்குது. ஒன்றிய அரசை பொறுத்தவரையும் வெறும் 27% ஓபிசிக்கு இருக்குது.
வச்சுருக்காங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒவ்வொரு விதமான இடஒதுக்கீடுங்கிறது இருக்கிறது. அப்போ இந்த இருக்கக்கூடிய இதில் 50% நம்ம தலைக்கு மேலே கத்தி தொங்குது உச்ச நீதிமன்றத்துடைய அந்த வரம்பு.
ஆமாம்.
இந்த 69%க்குள்ள தான் எல்லா சாதிகளுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிற பொழுதுதான் முதல்ல வந்து மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரியான இடஒதுக்கீடு கொடுப்பதை தாண்டி சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், அதுதான் மிக முக்கியம்.
ஆமாம்.
அதுதான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அருந்ததியர்களுக்கு வந்து அருந்ததியர்களுடைய மக்கள் தொகையை தாண்டி அவங்க ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அடிப்படையான ஒரு விஷயம்.
நிச்சயமா பார்க்குறோம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அருந்ததியர் இடஒதுக்கீடு வர்றதுக்கு முன்னால் மக்கள் இது மருத்துவ படிப்பில் 10%, 15%, 10-15 சீட்டு தான் அவங்க வாங்கிட்டே இருந்திருக்காங்க தமிழ்நாடு முழுக்க.
ஆமாம்.
திடீர்னு பார்த்தா இடஒதுக்கீடு உள்ளிடஒதுக்கீடு கொடுத்த பிறகு 86 சீட்டு அந்த ஆண்டு வாங்கியிருக்காங்க.
போயிருக்காங்க.
இப்போ அதிகரித்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த எஸ்சிஏ சீட் இருக்குது இல்லையா, அதை கூட முழுமையாக வந்து ஃபில் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்ககிட்ட வந்து கேண்டிடேட்ஸ் வர்றதில்லை. அந்த அவ்வளோ தூரம் பின்தங்கி இருக்கிறார்கள். அப்படி ஒடுக்கப்பட்ட மக்களில் ஒடுக்கப்பட்டவராக இருக்கக்கூடிய அருந்ததியர்களை பார்த்து ஒரு உள்ளிடஒதுக்கீடு கொடுக்கிறப்ப இவர் ஒரு பெரும்பான்மை வாதத்தை ரவிக்குமார் தூக்கி கொண்டு வருவது.
ஆக்சுவலாக இவர் வந்து தொடக்கத்தில் வந்து ஏற்றுக்கிட்டார் அப்படிங்கிறது. அதுக்கு அதாவது 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த அருந்ததியருக்கான ஒதுக்கீட்டுக்கு எதிர் மனநிலையில் இருந்தாலும் ஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது ஏற்றுக்கொண்ட மனநிலையில் தான் இருந்தார். ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய நிலைப்பாடாக அது இருந்தது அப்படிங்கிறதுனால அதை ஏற்றுக்கிட்டார். இப்போ இந்த வன்னியர்களுக்கான ஒதுக்கீடு கோரிக்கைகள் வலுப்பெறும் பொழுது இவர் அந்த ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இது வந்து விதாண்டவாத கோரிக்கையாக தான் போகும். ஏன்னா அவங்களுக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க
அது ஒரு பெரும்பான்மைவாதம் அப்படின்னு போகிறப்ப என்னன்னா, அப்புறம் அப்போ பார்த்தோம்னு சொன்னால் வந்து நீங்கள் பெரும்பான்மைவாதத்துக்கு அடிப்படையில் போயிட்டீங்கன்னா அது கிட்டத்தட்ட பாசிசத்துக்கு தான் கொண்டு போய் விடும்.
தேவையில்ல, புதிய புதிய குழப்பங்களை புதிய புதிய இப்போ விவாதங்களை உருவாக்கிடும் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே இந்த இடஒதுக்கீடு சார்ந்த விஷயங்களில் இன்னும் தெளிவான ஒரு தெளிவான சித்திரமே நம்மகிட்ட கிடையாது.
இப்போ எம்பிசிலேயே பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணுமா உள்ஒதுக்கீடு கொடுக்கணுமா கொடுக்கலாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையிலேயே வந்து எம்பிசியில் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை சிறுபான்மை சாதிகள் தான்.
இருக்காங்க.
இப்போ நாவிதர்கள், அதே மாதிரி சலவை தொழிலாளர்கள், அந்த மாதிரியான சாதிகள் தான் வந்து இப்போ எந்த ரெப்ரசன்டேஷனும் இல்லாமல் இருக்கிறார்கள்.
ஆமாம்
ஆனால் இவங்க ஒரு பெரும்பான்மை ஜாதி, தாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிற காரணத்தினாலேயே அதை வைத்து ஒரு அரசியல் பேரம் நிகழ்த்துவதற்கான எல்லா சாத்தியங்களும் இருக்கிறது.
ஆமாம், இது கிட்டத்தட்ட சமூக நீதிங்கிற சிந்தனையே இதை வந்து ஒரு கேள்வி கேட்குற இடமா மாறிடுங்கிறது. மிக முக்கியமாக இது தொடர்பான தெளிவான நம்மள்ட்ட ஒரு டேட்டாவே கிடையாது. இப்போது கடந்த 10-20 ஆண்டுகளாகவே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக தெளிவான டேட்டா கிடையாது. இந்த தெளிவான டேட்டா வந்த பிறகு தான் இது தொடர்பாக எந்த முடிவுமே எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். அல்லது நம்ம அப்படி கோரிக்கைகள் வைக்கும் பொழுது கூட தெளிவான கோரிக்கை வைக்க முடியும். ஸோ இந்த விவாதம் வந்து சமூக நீதி கட்டமைப்பே கேள்வி.
சமூகத்துக்கு எதிரானதாகத்தான் அது போய் முடியும்.
வழக்கமாக தமிழ்நாட்டு அரசியலில் எப்பயுமே ஒரு 2-3 அன்னன்னைக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு கொடுக்குறதுக்குன்ட்டு சில நபர்கள் இருப்பாங்க.
ஆமாம்,
அப்படி ஒரு ஜாலியாக நம்மளும் அதை என்ஜாய் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு அண்ணாமலை.
அவர் என்னைக்கு தான் விடாமல் இருந்தார்.
அதனால் குறிப்பாக என்னென்னா, தமிழ்நாடு அரசு வந்து நீங்கள் சமூக நீதி கட்டமைப்பை பற்றி பேசுன மாதிரி அவங்க வந்து அதாவது மதம் சார்ந்த நடவடிக்கைகள்லையும் ஒரு நாளும் அவங்க வந்து கை வச்சது கிடையாது. குறிப்பாக வந்து இந்த இந்து அறநிலையத்துறை மூலமாக நடக்கிற வேலைகளில் எந்த நாளும் வந்து கை வச்சதே கிடையாது. அதுக்கு என்ன வேலையோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது அந்தந்த துறை. ஒவ்வொரு துறையும் என்ன வேலையோ அதுக்கு உள்ள வேலையை செய்கிற மாதிரி இந்து அறநிலையத்துறை அதுக்குள்ள வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து தமிழ்நாடு இருக்கிற முழுவதும் இருக்கிற கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணுறதுலேருந்து ஆன்மீக புத்தகங்களை வந்து முறையாக அந்த சங்க இலக்கியங்கள் வந்து எடுத்து அச்சிடுறது வந்து புது பணிகள் செஞ்சிட்ருக்காங்க. அந்த வகையில் பழனியில் வந்து இந்து ஆன்மீக மாநாடு நடத்த போகிறாங்க. குறிப்பாக வந்து அந்த முருக கடவுள் தொடர்பான சர்வதேச அளவில் பல ஆராய்ச்சி கட்டுரைகள் சமர்ப்பிக்கிறது, எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நேரத்தில் தான் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுறாரு. தமிழ்நாடே வந்து இந்துக்களுக்கான இதாக மாறப்போகுது, அரசாங்கம் கொடுக்குற முக்கியத்துவம் வந்து தவிர்க்க முடியாது எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த இந்து முருகன் மாநாடு நடத்துறதன் ஊடாக எல்லாருமே வந்து இப்போ முதலமைச்சரே கூட வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல போகிறார், ரகுவரா சொல்ல போகிறாரு அவருக்கு அப்படிங்கிற போது அவருக்கு ஒரு ஆசை, நப்பாசைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஜெய் ஸ்ரீராம் சொல்லிடுறாரு, அராவரா சொல்ல போறாரு அப்படிங்கிறதுன்னு
அது அண்ணா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தான், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோம், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
தேங்காயும் உடைக்க மாட்டோம். இல்லை, அடிப்படையில் என்னன்னா, இப்போ அறநிலையத்துறை வந்து வெளியேறணும், கோயிலை விட்டு வெளியேறணும், எங்கள் கோயில் ஏன் உட்காந்துருக்குங்கிறது.
ம்
அறநிலையத்துறை ஒரு முருகன் மாநாடு ஒன்று நடத்துகிறாங்கன்னா நமக்கு அதில் உடன்பாடு இருக்குது இல்லைங்கிறது வேறு விஷயம். நடத்துகிறாங்கன்னா அதை ஏன் அவங்க நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்கறது. இது வந்து ஒரு புரிதலே இல்லாத ஒரு விஷயம் மட்டும் இல்லை, புரிஞ்சுக்கிட்டே தான் இப்படி பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தொடர்ச்சியாக இந்த சனாதன எதிர்ப்பு, வைதிக எதிர்ப்புன்னு பேசுகிறார்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருமே சனாதன எதிர்ப்பு பேசுறார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்குறோம்.
பேசினார்.
இவங்க இப்போ ஜெய் ஸ்ரீராம் சொல்றாரு இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்களே ராமரை கைகளை விட்டு ஜெய் ஜெகநாத் போனாங்களே வந்து அங்க அயோத்தியில ராமர் கை கொடுக்கலைங்குமே ராமரையே வந்து மாத்திட்டு திருப்பி வந்து ஜெய் ஜெகநாத் போனாங்களே, அதுதானே சந்தர்ப்பவாதமான ஒரு விஷயம்.
ஜெகநாத் போனாங்க. நிச்சயமா. அதனால முருகனை வந்து முருகன் பார்த்துக்குவாரு, இல்லை முருக பக்தர்கள் பார்த்துக்குவாங்க. நீங்கள் கைவிட்டுதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான்
அண்ணாமலைக்கு அரோகரா சொல்ல போறாங்க கட்சியில அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இவர் இதுக்கு இன்னொரு அரோகரா பத்தி கவலைப்படுறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
முருகனுக்கு போடுறாருங்கிறது தான். நிச்சயமா.
இது ஒரு தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆனிதான். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம மேற்கு வங்காளத்தில் புத்ததேவ பட்டாச்சாரியா மரணத்திலிருந்து முருகனுக்கு அரோகரா வரையும் நிறைய விஷயங்கள் தொட்டு பேசியிருக்கோம். அந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. தொடர்ந்து இதை கவனித்து இந்த பிடிச்சிருந்தா மற்ற பேருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்கிற நம்புகிறோம். மறக்காமல் அந்த நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி Modern Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.